தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் பணிகளுக்கான தேர்வுகள் இன்று நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் தேர்வுகள் இன்று காலை ஒன்பதரை மணிக்கு தொடங்கின. தேர்வு எழுதும் நபர்கள் காலை ஒன்பது மணிக்கு தேர்வு மையத்திற்குள் வர வேண்டும் என ஹால் டிக்கெட்டில் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் கிராமப்புறங்களிலிருந்து வரும் தேர்வர்கள் இரண்டு பேருந்துகள் மாறி எட்டு ஐம்பது மணிக்கு மயிலாடுதுறையில் ஆசாத் மெட்ரிக் பள்ளியில் நடைபெறும் தேர்வு மையத்திற்கு வந்தனர். ஆனால் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு பத்து நிமிடம் முன்னதாக பள்ளியின் வாயில் கதவை இழுத்து மூடிய அதிகாரிகள் தேர்வு எழுத ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை அனுமதிக்க மறுத்துவிட்டனர். தேர்வு எழுத வந்த பெண்கள் கண்ணீருடன் கேட்டு பார்த்தும் உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை. தாமதமாக வந்திருந்து தேர்வு எழுத அனுமதி மறுத்திருந்தால் அதை ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் தேவையின்றி தங்கள் வாழ்க்கையை அதிகாரிகள் வீணடித்து விட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டி தேர்வு அறை முன்பு காத்திருக்கின்றனர்.
இங்கே ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. கேட்டை லாக் பண்ணிட்டாங்க. நாங்கள் எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தோம், கேட்டுட்டோம். ஆனால் எங்களை யாருமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. எங்கள் ரூல்ஸ் இதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்ற சென்டர்லலாம் விட்டுருக்காங்க, ஆனால் இங்கே மட்டும் எங்களை விடலை.
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நான் வந்து அக்கறை சாகடமங்கலம் அங்கேருந்து வரேன். பூந்தோட்டம் அங்கே உள்ள கிராமம்.
ம்
அங்கேருந்து இவ்வளோ தூரம் ரெண்டு பஸ்ஸு ஏறி இங்கே மூணாவது பஸ்ஸு, மூணு பஸ்ஸு பிடிச்சி தான் இங்கே வந்திருக்கிறோம். இவ்வளோ தூரம் வந்து எங்களால் எக்ஸாம் எழுத முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் இப்போ படித்தது எல்லாமே வேஸ்ட்டு தான். எங்களுக்கு கொஞ்சம் கூட விடவே இல்லை.
இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வேணாம். ஜஸ்ட் ஒம்பது மணிக்கு அலோவ் பண்ண, ஜஸ்ட் ஒம்பது ம
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் இங்கே வாங்க, நீங்கள் சென்டர் வாங்க. ஒரு நிமிஷம் இங்கே வருமா, நான் சொல்லும்போது ஸ்டார்ட் பண்ணுமா. நீங்கள் சென்டரா வாம்மா, நான் சொல்லும்போது சொல்லுங்கள்.
சொல்லுங்கம்மா. அப்படி சொல்லுங்கம்மா.
உங்கள் பேரை சொல்லிட்டு சொல்லுங்கள், என்ன ஊருன்னு.
என் பேர் நிஷா. நான் பேரளம் போலக்குடின்னு ஒரு கிராமத்துலேருந்து பேரளம் வந்து அங்கேருந்து பஸ் ஏறி வரணும். இங்கே ஒம்பது ஒம்பது மணிக்கெலாம் வந்துட்டோம். எட்டு ஐம்பத்தொன்னுலாம் கதவு லாக் பண்ணிட்டாங்க. அப்பயும் நாங்கள் கேட்டு பார்த்தோம், கொஞ்சம் அலோவ் பண்ணுங்கள், எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வேணாம், ஜஸ்ட் எலோ எழுத மட்டும் அலோவ் பண்ணுங்கள் அப்படின்னு. பட் அவங்க நோ ரெஸ்பான்ஸ். வந்து மேம் ஒரு மேம் பேசினாங்க, பேசிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போனாங்க தான், இன்னும் வரவே இல்லை. அதான் இன்னும் எழுத விடலை.